வணக்கம். Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. புரட்சித் துறவி வள்ளலார். எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. அரசியல் ரீதியாக சமூக சீர்திருத்தத்தை தந்தை பெரியார் பல்வேறு தளங்களுக்கு எடுத்துச் சென்றாலும் அதன் நதி மூலம் வள்ளலாரின் சன்மார்க்க நெறியில் இருந்து தொடங்கியது என்கிறார் திரு we. Kalyana Sundaranar. சுயமரியாதை இயக்கத்தை பெரியாரும் திருவிக்காவும் மாயவரம் சன்மார்க்க கூட்டத்தில் உருவாக்கியதாக சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் பெரியார் வள்ளலாரின் ஆறாம் திருமுறையிலிருந்து முக்கியமான நூறு பாடல்களை திரட்டி குடியரசு பதிப்பகத்தின் வழியாக வெளியிட்டார். வள்ளலாரின் எழுத்தில் கொதித்த சீர்திருத்த எண்ணங்களை பெரியார் தன் செயல் திட்டமாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டார். பெரியாரின் சீர்திருத்த எண்ணங்களுக்கு வள்ளலாரே மூலக்கணல். உயர்குலம் என்றும் தாழ்ந்த குலம் என்றும் பிரித்து பார்த்தாலும் இரண்டு குலத்தவர்களும் இறந்து போவது என்பது இயற்கை நியதி. இல்லாமல் போகும் ஒன்றை பற்றி பேதம் பார்ப்பது மனித குலத்திற்கு தீங்கு என்றார். வள்ளலாருக்கு முன் எந்த ஆன்மீக ஞானியும் தம் மதத்தை துறந்ததில்லை. வள்ளலார் மதம் சொல்லும் பேதங்களை விட்டு வெளியேறினார். நால்வருணம் ஆச்சிரமம் ஆச்சாரம் முதலாய் நவின்ற காலை சரிதம் எல்லாம் பிள்ளை விளையாட்டே. மேல்வருணம் தோல்வருணம் கண்டறிவார் இளைனி. மதம் என்னும் பேய் பிடித்து ஆடுகின்றார் எல்லாம் மன்றிடத்தே வள்ளல் செய்யும் மானடம் காண்குவரே. சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தேன், சாத்திர குப்பையும் தணந்தேன். வருண பேதங்களை சிறுபிள்ளைத்தனமான பிள்ளை விளையாட்டு என்றும் சாதி மதங்கள் சொல்லும் பாகுபாடுகளை சாத்திர குப்பை என்று சொல்லியும் வெளியேறினார். சமயம் சமயம் என்று சொல்வதெல்லாம் வெறும் வெற்றுக்கூச்சல். அதனால் மனித சமுதாயத்திற்கு பயனொன்றும் இல்லை, வீணான வெறுப்பே அதில் இருக்கிறது என்றார். சாதியும் மதமும் சமயமும் பொய்யான ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. இந்த பேதங்களிலிருந்து மக்களை மீட்டு நீ என் பிள்ளை என்று அனைவரையும் ஒருமைக்குள்ளே கொண்டு வரும் சுபநிலையை நோக்கியே அழைத்தார், செயல்பட்டார். அவரது கனவு லட்சியம் எல்லாம் அகில உலகம் சகோதரத்துவத்தால் இணைந்து சமத்துவத்தில் மலர வேண்டும் என்பதுதான். மதித்த சமய மத வழக்கெல்லாம் மாய்ந்தது. வருணாசிரமம் என்னும் மயக்கமும் சாய்ந்தது. கொதித்த லோகாச்சார கொதிப்பெல்லாம் ஒழிந்தது. கொலையும் களவு மற்றை புலையும் அழிந்தது. குறித்த வேதாகம கூச்சலும் அடங்கிற்று. குதித்த மனமுருட்டு குரங்கு முடங்கிற்று. வெறித்த வெவ்வினைகளும் வெந்து குழைந்தது. விந்தை செய் கொடுமாயை சந்தையும் கலைந்தது.
பிறர் ஓதாது உணர்ந்த உண்மை பொருளை தன் அனுபவத்தால் பெற்று மக்களின் உள்ளங்களில் ஒளியேற்றினார். ஒருமையில் கலந்து அன்பும் அருளும் நிரம்பிய உலகமாக தழைத்தோங்க வேண்டும் என்பதே வள்ளலார் விரும்புவது. புராண இதிகாசங்களில் மனிதநேயத்திற்கு எதிராக எழுதப்பட்டவை எல்லாம் வெறும் சாத்திர குப்பை. இந்த கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போகட்டும் என்கிறார். வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தில் உழவர்களின் விளைச்சலில் பாதி வரியாக தட்டி பறித்து பாட்டாளிகளின் வயிற்றில் அடித்ததைக் கண்டு கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக, அருள் நயந்த நன்மார்க்கர் ஆள்க என்றார். பொருளாதார ஏற்றத்தாழ்வைக் கண்டு வெதும்பினார். உடையவர்கள் உண்ணுவதும் வறியவர்கள் பசியால் உழந்து துயரால் நெஞ்சம் வருந்துவதும் சரிதானா? இந்த ஏற்றத்தாழ்வை பற்றி நினைக்கும் போதெல்லாம் உடையவர்களைக் கண்டு நான் இகழ்வதில்லை. மாறாக என் உள்ளமும் உடலும் எரிகின்றன. என்ன செய்வேன்? அந்தோ என்னால் முடியவில்லை. இப்படிப்பட்ட குறையை என் தந்தையே போக்கி அருள்வாய். நிம்மதி இழந்த நிலையில் இறைவனிடம் கெஞ்சினர். இறையருளை உயிர்கள் மீது காட்டும் கருணையினால் பெறலாம் என்று உறுதியாக நம்பினார். மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் பெண்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளுக்கு முதன் முதல் குரல் கொடுத்தார். பெண்களுக்கு யோகம் முதலிய சாதனங்கள் அவசியம் கற்பிக்கப்பட வேண்டும். வேதமற்று படிப்பு முதலியவையும் சொல்லித்தர வேண்டும். தத்துவம் முதலியவற்றின் ஆழமான பொருளை எளிமையாக விளக்கித் தர வேண்டும். அப்படி செய்தால் நம்முடைய சபையில் பெண்களும் சமநிலையில் ஒத்திருப்பார்கள். மற்றொரு இடத்தில் கைமை தவிர்த்து மங்களம் அளித்த கருணையே என்கிறார். கணவன் இறந்தால் கைமை கோலம் பூண வேண்டியதில்லை, பூ வைத்துக் கொள்ளலாம். தாலியை கழற்ற தேவையில்லை. ஆண் பெண் என்ற பேதமில்லை. பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி என்று பெண்களை புரிந்து கொண்ட ஆன்ம நேயராக விளங்குகிறார். எல்லா பொருளும் எல்லா உடைமைகளும் இறைவனுக்கே உரிமை. எந்த உயிரும் இவை தனக்கென்று சொந்தம் கொண்டாட முடியாது. உலகத்து உயிர்கள் எல்லாம் வேறுபாடு இல்லாமல் இறை ஒளியின் வடிவங்களே என்று ஒன்றிணைந்து அன்போடும் அருளோடும் வாழ்கின்ற ஆன்ம நேய வறுமைப்பாடே உலகை உயர்த்தும் என்கிறார். அகத்தே கருத்து புரந்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்திடை வித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே என இந்த சகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன். உண்மையில் கடவுள் எனப்படுவது அகிலமாம் அன்பாம். அது உலகிலுள்ள எல்லாவற்றிலும் பரிபூரண சமாதானத்தையும் சமரச நிலையையும் ஏற்படுத்தி அளவுகளை நிலைநிறுத்துகின்றது.
கொலை மறுத்தல், புலால் வெறுத்தல். எல்லாவற்றிலும் ஒருமைப்பாட்டை கண்ட வள்ளலார் உணவொழுக்கம் ஒன்றை மாத்திரம் கொண்டு மக்களை அகவினம் புறவினம் என்று பிரிக்கிறார். தாம் அமைத்த சத்திய ஞான சபையில் புலால் உண்ணும் புறவினத்தார் உள்ளே புகக்கூடாது, வெளியே இருந்து வழிபாடு செய்யலாம் என்பதில் உறுதியாக இருந்தார். சிறு தெய்வ வழிபாட்டிலும் காவல் தெய்வ வழிபாட்டிலும் சமூக பழக்க வழக்கங்களிலும் உயிர் பலி இடுவதை கடுமையாக எதிர்த்தார். அவர்களை உயிர்கொலை மறுக்கின்ற ஜீவகாருண்ய வழிக்கு அழைத்தார். புலால் உண்ணுதலை விரும்புபவர்கள் பிற உயிர்களை தன்னுயிராக காணும் எண்ணம் இல்லாதவர்கள். அவ்விதம் கொலை நெறி நின்றவர்களை காணும் போதெல்லாம் எனக்குள்ளே பயந்தேன். எந்த உயிரினமும் கொல்லப்பட்ட பிறகு மறுபடியும் இந்த உலகத்தில் வாழ முடியாதோ அதுதான் கொலை. தாவரங்கள் அப்படியல்ல. கீரையை பறிக்கிறோம், மறுபடியும் தளிர்க்கிறது. காய்கறிகளை பறித்த பின் மீண்டும் பூ பூத்து பிஞ்சு விடுகிறது. வேப்பங்கொட்டையை உடைக்கிறோம், அவ்விடத்தில் புதிய கிளை வீரியத்தோடு தளிர்க்கிறது. தாவரங்கள் நமக்கு உணவு தருகிறதே தவிர அதனால் அழிவதில்லை. இது ஒரு அற்புதமான கொடை. இந்த தாவரங்கள் மழையில்லாது வாடிய போது தன் மனமும் நொந்து வாடியது என்கிறார். உயிரை கொன்று அதன் இறைச்சியை உண்ணும் வழக்கத்தில் உள்ளவர்கள் பசி என்று வந்து நிற்கும் போது இரக்கம் கொண்டு விடுகிறார். உயிர்கொலையும் புலைப்பசியும் உடையவர்கள் எல்லாம் உணர்ந்தார் அல்லர், அவர் புற இனத்தார். அவர்களுக்கு பயிர் புறும் ஓர்பசி தவிர்த்தல் மாத்திரமே புரிக என்றார். இவர்களுக்கு பசியை மட்டும் போக்கினாலும் இவர்களை நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை. கொலையறியா குணத்தோர் தம் கூட்டுறவே என்றார். பிற நாட்டின் மேல் போர் தொடுக்கும் வெறியர்களை உயிர்கொலை புரியும் அறக்கடையவர் என்றும் புகழ் வெறியர் என்றும் வெறுக்கிறார். சிறு தெய்வ வழிபாட்டில் உயிர் பலியிடுதலைக் கண்டு தடுக்க முடியாது தவித்தார். அப்படி பலியிடுதலை வெறுத்தார். உயிர் பலிக்கு செல்லும் உயிரினங்களைக் கண்டு துடித்தார். நலி தரும் சிறிய தெய்வமென்று ஐயோ நாட்டிலே பல பெயர் நாட்டி பலிதர ஆடு பன்றிக்கு குடங்கள் பலிகடா முதலிய உயிரை பொலிவுறக் கொண்டு போகவும் கண்டே புத்தி நொந்து உளம் நடுக்குற்றேன். கோனுறு கோழி முதல் பல பறவை கூவுதல் கேட்டு உளம் குலைந்தேன். வீணுறு கொடியர் கையில் வாளை விதிர்த்தல் கண்டென வெகுண்டேன். விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் ஊறு செய்யும் கொடுஞ்செயல் கண்டு உள்ளத்தில் வேதனைப்பட்டார். வன்புலால் என்னும் மனிதரை கண்டபோதும் துன் என கொடியவர்கள் பிற உயிர்களை கொல்லத் தொடங்கிய போதும் மண்ணில் வலையும் தூண்டிலும் கன்னி வகைகளும் கண்டபோதும் உயிர் போவதை எண்ணி உள்ளம் நடுங்கிய நடுக்கத்தை என் இறைவனின் திருவுள்ளம் அறியும் என்றார்.
அருளின்றி நாகரீகமின்றி பகுத்தறிவின்றி பிற உயிரை கொன்று அதன் புலாலை உண்கின்ற மனிதரைக் கண்டு நடுங்கினார். உயிர்களை கொல்லாதவன் குணமுள்ளவன், கொல்கிறவன் ஈவு இரக்கமற்ற விலங்கு என்றார். ஆணை பெண்ணாக்கி அடுத்த கணம் பெண்ணை ஆணாக்கி காட்டுகிறவனும் இறந்தாரை எழுப்பி சித்துகள் செய்கின்றவனும் உயிர்களை கொன்று தின்பான் என்றால் அவனை ஞானி சித்தன் என்று மதிப்பதற்கில்லை. சமரச சுத்த சன்மார்க்கம். தான் யார் என்பதை அறிய பசித்திருந்தவர். தனக்கான அடையாளம் என்ன என்பதிலேயே தனித்திருந்தவர். தனது செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக விழித்திருந்தவர். இதன் வழி வள்ளலார் கண்டடைந்த நெறிதான் சமரச சுத்த சன்மார்க்கம். இன்று தேசங்கள் எல்லாம் ஓருலகமாக மாறி வருகிறது. உலக சமாதானத்திற்கும் உலக அமைதிக்கும் ஏற்ற வள்ளலாரின் ஆன்மீக குரல் நேற்றைக்கு விட இன்று மிக பொருத்தமாக மாறியுள்ளது. அந்த ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உணர்வை தேசம் கடந்து எல்லா மக்களிடமும் எடுத்துச் செல்ல வேண்டிய நேரம் இது. இதற்கு முன் பார்த்தும் கேட்டும் படித்தும் வந்த ஆகமம், புராணம், இதிகாசம், சைவம், வைணவம் முதலிய கலைகள் எதிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். அவற்றில் தெய்வத்தை பற்றி அடையாளமாக குறித்திருக்கிறதே தவிர இறை உணர்வுள் ஆழ்ந்து சொல்லவில்லை. அவற்றிலிருந்து ஒப்பற்ற உயிர் வாழ்வாகிய இயற்கை உண்மை என்னும் ஆன்ம அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கு முடியாது. நான் முதலில் சைவ சமயத்தில் லட்சியம் வைத்துக் கொண்டிருந்தது இவ்வளவு என்று அளவு சொல்ல முடியாது. அந்த லட்சியம் இப்போது எப்படி போய்விட்டது பார்த்தீர்களா? அப்படி லட்சியம் வைத்ததற்கு சாட்சி வேறே வேண்டியதில்லை. நான் சொல்லியிருக்கிற திருவருட்பாவில் அடங்கியிருக்கிற ஸ்தோத்திரங்களே போதும். ஏன் இவ்வளவு மிகுந்த அழுத்தம் எனக்கு அப்போது இருந்தது என்றால், அப்போது எனக்கு அவ்வளவு கொஞ்சம் அற்ப அறிவாக இருந்தது என்கிறார். தொடக்கத்தில் சொன்ன ஆன்மீக நெறியில் இருந்து எவ்வளவோ மாறி மாறி வந்திருக்கிறேன். உயர்ந்த லட்சியமாக வளர்த்து மாற்றியிருக்கிறேன். இப்போது நான் உணர்ந்து சொல்லும் சமரச சுத்த சன்மார்க்க நெறியையே பின்பற்றுங்கள் என்கிறார். சமரச சுத்த சன்மார்க்கம் ஜாதி சமய வேறுபாடுகள் அற்றது. அனைத்து உயிர்களையும் தூய்மையறச் செய்து அதன் மூலம் அவர் தம் மனத்தை இறைவன் வாழும் கோயிலாக மாற்றுவதே இச்சங்கத்தின் அடிப்படை. சோதி வழிபாடு, இறைவன் ஒருவனே பசி களைதல், புலால் மறுத்தல், எந்தவிதமான பேதங்களுக்கும் இடம் தர மறுப்பது, அருள் நெறியில் நடப்பது, அன்பால் அரவணைப்பது, ஜீவகாருண்யத்தை உயிராக நினைப்பது என்ற கொள்கைகளால் உண்டானது சமரச சுத்த சன்மார்க்கம். இறைவனை தனக்குள்ளே காணுதல், பிற உயிர்களுக்குள்ளும் இறைவன் புத்துயிர்ப்பு பெற்றிருப்பதை உணர்தல், அனைத்துயிரும் தன்னுயிராய் காணுதல், தான் அதுவாதல் என்ற நிலையை கண்டடைய செய்வதே சமரச சுத்த சன்மார்க்கம்.
கடவுளை வணங்கும் போது தனக்கு மட்டுமே அருள வேண்டும் என்று கேட்பதல்ல, இந்த உலகமே நன்றாக வாழும்படி வேண்டுதல் சுத்த சன்மார்க்க நெறியாகும். வள்ளலார் நிறுவிய ஞான சபையில் அவர் ஏற்றிய அருட்பெருஞ்சோதி தீபம் மக்களின் இருளை அகற்றிக் கொண்டிருக்கிறது. ஏழு திரைகள் அத்தீபத்தை மறைக்கின்றன. திரைகள் யாவும் உண்மையை மறைக்கும் மாயத்திரைகள். நம்மிடம் உள்ள அஞ்ஞானமாகிய திரைகளை நீக்கி அருட்பெருஞ்சோதியை காண்பதற்கான புற வழிபாடாக இதனை அமைத்திருக்கிறார். இறைவனை காண பக்தியே சாதனம் என்பது சமயங்களின் கொள்கை. கருணையே சாதனம் என்பது வள்ளலாரின் புதிய கொள்கை. கருணையில்லாத பக்தி பயன் தராது. கருணையில்லாத துன்மார்க்கர்கள் அரசியல் நடத்துவதை உலகெங்கும் ஒழித்து அருள் நெறி நிற்கும் சன்மார்க்கர் ஆட்சி தோன்ற வேண்டும். என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் என்றார் வள்ளலார். மரணமில்லா பெருவாழ்வை அடைய வள்ளலார் தந்த மகா மந்திரங்கள் மூன்று: தனித்திரு, பசித்திரு, விழித்திரு. வள்ளலார் காற்று, நீர், ஆகாயம், மண், தீ என்று ஐம்பூதங்களாலும் கூற்றுவனாலும் நோயாலும் கொலையாலும் அழிக்க முடியாதபடி அழியாத உடலை அடைந்ததாக கூறுகிறார். காற்றாலே புவியாலே ககன மதினாலே கனலாலே புனலாலே கதிர் ஆதியாலே கூற்றாலே பிணியாலே கொலை கருவியாலே கோளாலே பிறையேற்றும் கொடுஞ்செயல்களாலே வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டும் என்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. நல்லவர்களைப் போன்ற தோற்றத்துடன் கெட்ட எண்ணங்களை மறைத்திருக்கின்ற அனைவரையும் திருத்தவும் நல்வழிப்படுத்தவுமே கடவுள் விரும்புகிறார். அத்தோடு பரம்பொருளாகிய தனது அருளை தந்து பேரின்பம் அளித்திடவும் எண்ணுகிறார். அதனை நிறைவேற்றுவதற்காக அடியவனாகிய என்னை இந்த உலகில் தோற்றுவித்தான். இறைவன் விருப்பப்படி சன்மார்க்க சங்க நெறியில் வழி நடத்தி அருள் பெற வைத்தேன். என்னை வைதாலும் வைதிடுங்கள், வாழ்த்து என கொண்டாடுவேன். மனம் கோணேன் சமரச சன்மார்க்கம் மேவுக என்று உரைப்பேன். இறையருளை உலகில் உள்ள எல்லா மக்களுக்கும் கொண்டு செலுத்துவேன். பொய், கயமை, சினம் முதலியவற்றை தனது ஞான வாளால் அறுத்தெறிந்து மரணமில்லாத பெருவாழ்விற்கு வித்திட்டவர் வள்ளலார். கடவுள் பேரறிவாளன், பேராற்றல் உள்ளவன், பெரும் தயவாளன். ஜீவன்முக்தர் நிலையை ஜீவகாருண்யத்தால் மட்டுமே பெற முடியும். உயிர்கள் அனைத்தையும் சமமாக கருதி இரக்க உணர்வுடனும் தயையுடனும் மக்கள் வாழ பயில வேண்டும். முக்தி அடைவதற்கு இந்த மானுட தேகமே தக்கது. வேறு தேகத்தால் அதை அடைய முடியாது. எனவே எல்லா விதத்திலும் இந்த தேகத்தை நன்முறையில் பேணி நீடித்திருக்கும்படி பாதுகாத்தல் வேண்டும்.
நன்றி, வணக்கம்.